இருமொழி கொள்கை சொல்றான், மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்றான்ல. மும்மொழி கொள்கைன்னு இப்ப சொல்றான். என்னது மும்மொழி கொள்கைன்னா? தமிழா, இங்கிலீஷா, அதுக்கப்புறம் இந்தியா. எல்லா ஊர்லயும் வச்சிருக்கான் மும்மொழி கொள்கை. இங்க இவன் பேரை வச்சு மும்மொழி கொள்கை வச்சிருந்தா என்ன இருக்கும்? தமிழ், பெரியார் தமிழ், ஆங்கிலம் இருமொழி கொள்கை கொண்டாந்தாரு. அண்ணா நடைமுறைப்படுத்தினார், கலைஞர் கொண்டாந்தார். என்ன இருமொழி கொள்கை? இருமொழி கொள்கை ஆங்கிலத்தை விட்டு வளர்ந்த இந்த இந்த ஒருத்தன் பேசுறானே பொய் புழுங்களை, பெரியாரை பத்தி எல்லாம் கேவலமா பேசுறானே ஒருத்தன் பேரு, அந்த கெட்ட வார்த்தையை நான் சொல்லக்கூடாதுன்னு உங்ககிட்ட கேட்டேன். நீ வீட்டுக்கு போய் வாய டெட்டாயில் ஊத்தி கழுவுங்க. எவ்வளவு கேவலம். அந்த பிறவியா இருக்கிற சங்கி பயல எல்லாம் நல்லவனா மாத்துற அளவுக்கு அவ்வளவு ஃப்ராடா. எவ்வளவு பெரியாரை பத்தி பேசுனானோ இன்னைக்கு பெரியார் வந்து அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருல, இதையே அவன் பேசியிருக்கான் மேடையில. என் கூட நாங்க நிகழ்ச்சி நடத்த போடலாம், இந்த மாதிரி பெரியார் வந்து பெண்களை பற்றி இப்படி சொல்லிட்டாரு, டே அயோக்கிய பெயர்களை பெரியார் அப்படி சொன்னாரு உங்களுக்கு தெரியுமாடா, பெரியார் சொன்ன உங்களை பிச்சு போடுவேன்னு பேசுறான் அவன் தான் இன்னைக்கு பெரியார் சொல்லிட்டான்னு சொல்லுவேன். அப்போ பொய் என்ன சொல்றது? பொய் பெரியாரை குறித்து மிக மோசமா பேசுறது. இந்த இருமொழி கொள்கை ஆங்கிலத்தை நிறுத்தினார், நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு பெரியார் அன்னைக்கு இருமொழி கொள்கையில தமிழ் ஆங்கிலம் நிறுத்தினாரு. ஆங்கிலத்துக்கு பதில் அந்த இடத்தில் அவர் இந்தி நிப்பாட்டு தான் தெரியுமா இருக்கும். இந்தி என்ன இருக்கும்? இன்னைக்கு மகாராஷ்டிரா இந்தி கிடையாது, பீகாரு, அதாவது ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் தான் இந்தி. மகாராஷ்டிரா இந்தி கிடையாது, மராட்டியம் தான் அந்த ஊர்ல. மராட்டியமே கிடையாது தெரியுமில்ல? மும்பைக்கு போனவங்களுக்கு தெரியும் என்னன்னா, மும்பை தாய்மொழி மராட்டி அந்த ஊர்ல. அந்த ஊர்ல மும்பையில இந்தி தாங்க இருக்குது, எங்கேயுமே கிடையாது. ராஜஸ்தான்காரங்க வராங்க, வட்டி கடைக்காரங்க, அவன் மொழி அங்க கிடையாது, பூரா வந்து இந்தி தான். குஜராத்ல மோடி ஊர்ல மோடி ஊர் தாய்மொழியில மோடிக்கு தாய்மொழி கிடையாது, குஜராத் இந்தி தான் இருக்குது. இந்தி பேசாத எல்லா மாநிலங்கள்லயும் இந்திய அடுத்த கட்டமா வச்சதுனால அங்க தாய்மொழி அழிஞ்சு போச்சு. சினிமா கூட அங்க கிடையாது, குஜராத்தி சினிமா கிடையாது, இந்திய சினிமா தான். ராஜஸ்தானி சினிமா கிடையாது, இந்தி சினிமா தான். மராட்டி சினிமா கிடையாது, இந்தி சினிமா தான். தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, தமிழ்நாட்டில் அன்னைக்கு தந்தை பெரியார் மட்டும் தமிழுக்கு அடுத்து ஆங்கிலத்தை நிறுத்தாமல் இந்திய கூட சேர்த்திருந்தாருன்னா என்ன கதியா இருக்கும்? சினிமா கூட தமிழ்ல இங்க வந்திருக்காது. தமிழ் அடையாளமே சுத்தமா நொறுங்கி போயிருக்கும். தமிழ் நமது தமிழ் நம்மளோட இது. ஆங்கிலத்தை படிங்கன்னு சொன்னார் பெரியார். ஆங்கிலம் படிங்க, வெள்ளக்காரன் காலத்திலேயே அதுதான் இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அன்னைக்கு பெரியார் ஆங்கிலத்தை படிங்க தமிழுக்கு அப்படின்னு சொன்னாரு. அண்ணாவும் கலைஞர் இருமொழி கொள்கை வந்தாங்க. தமிழை படித்து ஆங்கிலம் படித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் விவசாய கூலியாக அந்த இதே பேராவூரணி பக்கத்துல பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. இங்க என்ன ஊர் அது? வரும்போது வரும்போது கூட நம்ம விஜயகுமார் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையில இருக்காருல்ல, நெடுவாசல் பக்கத்துல அவர் விஜயகுமார் சொன்னார், அண்ணன் இந்த ஊர்ல எல்லாரும் நிறைய ஐஏஎஸ் ஆபீஸ்லாம் இருக்காருன்னு விஜயகுமார் கிட்ட சொன்னாரு. நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. ஒட்டகாடு, ஒட்டகாடு நிறைய ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கிற ஒட்டகாடு என்ன பெரிய பணக்கார ஊரா?
ஒட்டக்காடில் ஒரு விவசாய கூலியின் மகன் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிருக்கிறாரு. ஒட்டக்காடு சுத்தி இருக்கிற பகுதியில் எழுத படிக்க தெரியாத பெற்றோருக்கு பிறந்த பையன் இன்னைக்கு அமெரிக்காவில் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்கிறான் என்றால் அது பெரியாரும் அண்ணாவும் கொண்டு வந்த இருமொழி கொள்கை. ஆங்கிலம் படித்ததுனால தான் இருக்கிறான். ஆங்கிலம் படிச்சுட்டு நம்மால் அமெரிக்காவுக்கு போறான். ஆங்கிலம் படிக்காம இந்திக்காரன் என்ன பண்றான்? தமிழ்நாட்டுக்கு வரான். இந்த உண்மையை சொன்னா என்ன பண்றான்? புழுகுறான். கைகூடி பேர். ஏதாவது நான் என்ன சொல்றேன், எதையுமே நான் மிகைப்படுத்தி சொல்லல, ஆதாரத்தோடு பேசுகிறேன். வணக்கம் நீ ஐம்பது வருஷத்துக்கு முன்னால தமிழே கிடையாதுடா. டே, கல்யாண பத்திரிகை அடிக்கிறோம். நம்ம குடும்பத்துல இந்து குடும்பம், தமிழர் குடும்பங்க, தமிழே கிடையாது தெரியுமா? கல்யாண பத்திரிகை முப்பது நாற்பது என்ன என்ன தெரியுமா அடிப்பாங்க? முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால எனக்கு தெரிஞ்ச சிறுவனா இருக்கும்போது விவாக சுப முகூர்த்த பத்திரிகை தமிழே இருக்காது அது. ஏன்னா என்ன பண்ணுவாங்க, நாலு குறித்து ஐயரை கொண்டு கொடுப்பாங்க. ஐயரே பத்திரிகை எழுதி கொடுப்பார். விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை சி சி ஹா சி சி சின்னு போட்டு சமஸ்கிருதம் எழுதிட்டு பேரை எழுதிட்டு இந்த ஆண்டு போட்டு எதுவும் தமிழே இருக்காது. அதுல கொஞ்சம் தான் இருக்கும் தமிழ், எங்கேயுமே இருக்காது. அப்ப என்ன பண்ணுது? திராவிட உள்ள வருது, அண்ணா வராரு, கலைஞர் வராரு. திருக்குறளே இங்க கிடையாது. திருக்குறளை எவனுக்குமே தெரியாது. ராஜராஜ சோழன் இந்த மண்ணில் தான் இருந்தாரு. ராஜராஜ சோழன் இருந்தாரு, ஆனா திருக்குறளை அவர் அடையாளப்படுத்தவே இல்லை. இருட்டடி பண்ணிட்டார். ரெண்டாயிரம் வருஷமா யாருமே கொண்டு வரல. திருக்குறளை யார் பிரச்சாரம் பண்றது? காட்டு. திருக்குறளை யாரா சொல்லியிருக்கா? காட்டுங்கடா. தமிழ் அடையாளம், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைப்பதற்காக தன் உயிரை தியாகம் செய்தார் சங்கரலிங்கனார். உயிர் கொடுத்தாரு. எங்க தலைவர் காமராஜர் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்தாரு. அவர் நம்ம தலைவராக சமூக நீதி கொடுத்தாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்க முடியாதுன்னாரு. தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்கணும்னு சங்கரலிங்கனார் அதே விருதுநகரை சேர்ந்தவர், அதே காமராஜர் சமூகத்தை சேர்ந்தவர், காமராஜர் படித்த அதே பள்ளிக்கூடத்தில் படித்த சங்கரலிங்கனார் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியின் போதுதான் தமிழ்நாட்டுக்கு தனிநா தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் உண்ணாவிரதம் இருந்தாரு. உண்ணாவிரதம் இருந்து நீ செத்து போனாலும் நான் தமிழ்நாடுன்னு பேர் வைக்க மாட்டேன்னு சொன்ன பெருந்தலைவர் காமராஜர் எங்க தலைவர். தமிழ்நாட்டுக்கு தனிநாடுன்னு பேர் வைத்த அண்ணா தமிழின விரோதின்னு சொல்லுகிறான் என்றால் இவன் பின்னால் எவ்வளவு சதி திட்டம் இருக்குதுன்னு தெரியும். தமிழர் தலைவர் காமராஜர் எப்படி படிக்க வைத்தார்? இந்தி திணிப்பு, இன்னைக்கு அறுபத்தஞ்சு இந்தி திணிப்பு பத்தி பேசுறோம்ல, தமிழ் மீது இந்தி திணிப்பு அறுபத்தஞ்சில் யார் நடத்துறான்? அன்னைக்கு பக்தவச்சலம் ஆட்சி இருக்குது. ஆனால் அன்னைக்கு ஆட்சியில் பெருந்தலைவர் காமராஜர் இல்ல, ஆனால் அவர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார். அன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கிற நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நினைத்திருந்தால் தமிழ்நாட்டில் இந்திய திணிக்காதீர்கள் ஒரு வார்த்தை அன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில சொல்லியிருந்தார்னா தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி திணிப்பு வந்திருக்காது. இப்படி ஆயிரக்கணக்கான பேர் உயிர் செஞ்சிருக்க மாட்டாங்க, இவ்வளவு இழப்பு இருந்திருக்காது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திய தம் நம்ம வந்து தமிழ் விரோதி, நீ எங்காலும் காமராஜரை வச்சுக்கிட்டு எனக்கு எதிராக புழுகிற பத்தியா நீ எவ்வளவு மோசடி போற. இப்ப எந்த அடையாளம் திருக்குறள் எங்க பார் திருக்குறள்? கலைஞர் வந்தாரு, எங்க பார் திருக்குறள்? அதுக்கு முன்னாடி திருக்குறள் யாருக்கும் தெரியாது, திருக்குறளை பத்தி யாருக்கும் தெரியாது, கல்யாண பத்திரிகை எதுவுமே இருக்காது, தமிழே இருக்காது. கலைஞர் வந்தாரு, நமது அடையாளம் வள்ளுவன் சொல்லி சுத்தி சுத்தி பிரச்சாரம் பண்ணாரு. ஆட்சிக்கு வந்து திரும்ப பண்ணாரு. ஒவ்வொரு பஸ்லயும் திருக்குறளை எழுதி போட்ட மகத்தான தலைவர் கலைஞர். உண்டா இல்லையா? மக்கள் திருக்குறளை தெரிஞ்சுக்கிறோம்னு அவர் தான் பண்ணாரு. திருவள்ளுவர் என்ன பண்ணாரு? வள்ளுவர் கோட்டாரு அங்கே பண்ணாரு. கன்னியாகுமரியில சிலை வச்சாரு. என்ன கன்னியாகுமரி சிலை பத்தி உனக்கு தெரியுமா? நீ இவ்வளவு பேசுற.
டேய், தமிழ்நாட்டு அடையாளமே கன்னியாகுமரி தமிழ் அடையாளம் வச்சுட்டாங்க, இல்லைன்னு வச்சுட்டாங்க. விவேகானந்தர் பாறை இல்ல, விவேகானந்தர் வச்சுட்டு தமிழ்நாட்டை நீ வரையறுத்தினா அந்த எல்லையே தமிழ் கிடையாது, அது உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், விவேகானந்தர் பாறை இந்திக்கார அடையாளம் மாத்திட்டாங்க. இந்திக்கார அடையாளம் தான் அது. பல நூறு வருஷமா, ஒரு நூறு வருஷத்துக்கிட்ட கன்னியாகுமரி தமிழ்நாட்டின் எல்லையாக இருக்கிற தமிழ்நாடு எல்லைக்குள்ளார எல்லையில் விவேகானந்தர் பாறையை வைத்து அதுல தமிழ் அடையாளம் இல்லை, தமிழுக்கே அங்க இடம் இல்லை நிறுவிட்டாங்க. அது பெரிய உளைச்சலாட்டு கலைஞர். இது திருவள்ளுவர் நாடாக நிறுவனார் கலைஞர். என்ன பண்ணார்? முதலமைச்சரா வந்தாரு. திருவள்ளுவர் ராக்கு இருக்குது, அது விவேகானந்தர் பாறை, அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, அது இருக்கட்டும், அவருக்குரிய மரியாதை அவங்க செய்யறாங்க. ஆனால் என் மண் இது, என் தமிழ் மண், என் தமிழ் மண்ணில் எல்லையில வந்து தமிழ் அடையாளம் தான் இருக்கணும். என்ன பண்ணார் கலைஞர்? விவேகானந்தர் பாறை ஒண்ணு பண்ண முதலமைச்சர் அவர் எடுத்த கழுத்தறி இவனுங்க மாதிரி பேச முடியாது. என்ன பண்ணாரு கலைஞர்? என்ன பண்ணார்? விவேகானந்தர் பாறை ஒண்ணும் பண்ணல. ஆனா என் தமிழ் இடத்தை எப்படி நிறுத்துறது யோசிச்சார். கலைஞர் மாதிரியான ஒரு தமிழ் தேசியவாதி மட்டும் இல்ல, கலைஞர் மாதிரியான ஒரு அறிவாளி நீங்க பார்க்க முடியாது. என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு ஒரு கோடை அதை அழிக்காம சின்ன கோடை ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? என்னங்க பண்ணணும்? ஒரு கோடு இருக்கு, அந்த கோடை அழிக்க கூடாது, சின்ன கோடை ஆக்கணும் என்ன பண்ணணும்? பக்கத்துல ஒரு பெரிய கோடை போட்டீங்கன்னா அது ஒண்ணுமே இல்ல, சின்ன கோடை ஆயிடும். கலைஞர் என்ன பண்ணாரு? விவேகானந்தர் பாறையை ஒண்ணுமே பண்ணல, அதை அடையாளம் வச்சுக்கன்னு சொல்லிட்டு, மகனை விவேகானந்தர் பாறையை தமிழ் அடையாளமா இந்திய அடையாளமா ஆகுறியா? இந்த வயல்கடாய ஐயன் திருவள்ளுவர் நூத்தி முப்பத்தி அடியில் தூக்கி நிப்பாட்டார் பார்த்தியா தமிழ் அடையாளத்துல என்னாச்சு? டம்மி ஆகிட்டார். இதுதான் கலைஞர். அவர் இல்லை என்றால் திருக்குறள் நமக்கு தெரியாது. அதோட விட்டாரா கலைஞர்? நம்ம கல்யாணம் பத்தி தமிழே கிடையாது, தமிழே இருக்காது. வந்தது திமுக. என்ன பண்ணாங்க? தமிழர் பத்திரிகையில் நீ கடவுள் நம்பிக்கை போட்டுக்க, நமச்சிவாயம் போட்டுக்க, ஸ்ரீராம ஜெயின் போட்டுக்க, விநாயகர் சொல்லி போட்டுக்க, எது ஒரு மாதிரி போட்டுக்க, ஆனா தமிழ் வேண்டாமா? தமிழ் கல்யாண பத்திரிகையில என்ன பண்ணாங்க? உன் கல்யாண விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை கிடையாது தம்பி, அது என்ன தெரியுமா? அது திருமண அழைப்புதல் தான் அடிக்கணும்னு சொல்லி தமிழை கொண்டு வந்து சேர்த்து காட்டுறா. ஏ டுபாகோஸ், நான் இப்ப கேக்குறேன், நீ காட்டு. முப்பது வருஷத்துக்கு முன்னால் தமிழ் குடும்பம் நடந்த திருமண பத்திரிகையில் தமிழ் இருந்ததா? திருமண அழைப்பது விவாக சுப முகூர்த்தம் தான் இருந்தது. அதை கொண்டு வந்தார் கலைஞர். அது மட்டும் என்ன பண்ணார் தெரியுமா? டிஃபால்ட் ஆகிட்டார் திருக்குறள்ல. நீங்க திருமண விவாக சுப முகூர்த்தம் இருக்கும், இந்தி சமஸ்கிருதம் இருக்கும், அதுல கீழே பாத்தீங்கன்னா ஸ்ரீராமஜெயம், அப்புறம் நமச்சிவாயம், இதுதான் இருக்கும், வேற இருக்காது. என்ன பண்ணார் கலைஞர்? திருமண அழைப்பதில் தமிழ்ல மாத்திட்டாரு. அதற்கு பிற்பாடு என்ன பண்ணாரு? அதற்கு கீழே நீங்க படித்தவரோ படிக்காதவரோ, திருக்குறள் படிச்சவரோ திருக்குறள் படிக்காதவரோ, நீங்க எழுத படிக்க தெரியாதவரோ, யாரா இருந்தாலும் தமிழ் அடையாளமாக வள்ளுவரை உருவாக்குறதுக்கு பிற்பாடு இந்த பேராவருடைய பிரசல வந்து ஒருத்தர் கல்யாண பத்திரிகை பையன் அடிப்பாரு. அவர் பெருசா கிடையாது. என்ன பண்ணுவாரு? திருமண அழைப்பதில் எழுதி ஊர்ல இருந்து எழுதி வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே பிரஸ்ல கொடுப்பாரு. ஏப்பா கொடுத்துட்டு எழுத படிக்க தெரியாத அவர் சொல்லுவாரு பிரசுக்காரர்கிட்ட, ஏப்பா அதுல ஒரு திருக்குறளை போட்டுக்கப்பான்னு சொல்லி ஒவ்வொருவரின் தமிழர் இல்லத்திலும் திருமண அழைப்புதல் கொண்டு வந்தது மட்டுமல்ல, அன்பும் மரணமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் எதென்று கல்யாண பத்திரிகை தமிழரின் திருமண பத்திரிகையில் திருக்குறளை கொண்டு சேர்த்தவர் நமது தலைவர் கலைஞர் தான். யாரும் சொல்லு, யார் செஞ்சிருக்கா சொல்லு? எவ்வளவு ரீப்ளேஸ், எவ்வளவு விஷயம் தமிழ் அடையாளம் எவ்வளவு. இங்க வணக்கம் நமஸ்காரம் இங்க வணக்கமா மாறுச்சு. இங்க வந்து வேட்பாளர்ங்கிற தமிழ் சொல் கிடையாது, அதுக்கு சமஸ்கிருத சொல்லு. எல்லா விஷயங்களிலும் தமிழ் சமஸ்கிருத சொல்ல ரீப்ளேஸ் பண்ணி தமிழை நிறுவியது திமுக.